ஓம் நமோ நாராயணாய. திராவிட வேதம் தமிழ் வேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களை ஒவ்வொரு பத்து பத்தாக நம்ம பார்த்துட்டு வரோங்க. இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது பெரியாழ்வார் திருமொழி நான்காம் பத்து முதல் திருமொழி கதிராயிரம் மாயனை கண்ட சுவடு உரைத்தல். இங்கே வரக்கூடிய இந்த பாசுரங்கள் முந்நூற்றி இருபத்தி எட்டுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஏழாவது பாசுரம் வரைக்கும் கண்ணனை, அதாவது கண்ணனையும் நம்மளோட ராமரையும் வந்து ஒவ்வொரு இடத்துல எப்படி அவங்கெல்லாம் பார்த்தாங்க அப்படிங்கிற சிறப்புகளை வந்து இங்கே பெரியாழ்வார் மிக அழகாக சொல்லியிருக்காரு. இதில் முந்நூற்றி இருபத்தி எட்டாவது பாசுரத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆயிரம் கிரகணங்களை உடைய ஆயிரம் சூரியர்கள் ஒன்று சேர்ந்து ஒளி வீசுவதை ஒத்திருக்கின்ற நீண்ட முடியை அணிந்தவனும் ஒப்பில்லாத பெருமையை உடையவனுமான ராமபிரான் எழுந்தருளியிருக்கும் இடத்தை தேடுகிறீர்களானால் வீரக்கழலை அணிந்து போர் செய்ய விரும்பும் இரணியனது மார்பை நரசிங்கமாக திரு அவதாரம் செய்து பிளந்து அவனுடைய இரத்தத்தை அலைந்த கைகளோடு இருந்தவனை உள்ளபடி கண்டவர்கள் இருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு பாசுரத்திலையும் அவரை வந்து ஒவ்வொரு க நிகழ்ச்சிகளையாக சொல்லி அங்கே அவங்கள பார்த்தவங்க இருக்காங்க, அங்கே அவரை பார்த்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வர்றாருங்க. அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் பாசுரம் முந்நூற்றி இருபத்தி எட்டு. கதிர் ஆயிரம் இரவி கலந்து எரித்தால் ஒத்த நீள் முடியன் எதிரில் பெருமை ராமனை இருக்கும் இடம் நாடுதிரேல் அதிரும் கழல் பொருதோள் இரணியன் ஆகம் பிளந்து அரியாய் உதிரம் அலைந்த கையோடு இருந்தானை உள்ளவா கண்டார் உளர். பாசுரம் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது. நாந்தகம் சங்கு தண்டு நான் ஒளி சார்ங்கம் திருச்சக்கரம் ஏந்து பெருமை ராமனை இருக்குமிடம் நாடுதிரேல் காந்தள் முகில் விரல் சீதைக்கு ஆகி கடுஞ்சிலை சென்று இருக்க வேந்தர் தலைவன் சனகராசன் தன் வேள்வியில் கண்டார் உளர். பாசுரம் முன்னூற்றி முப்பது. கொலையானை கொம்பு பறித்து கூழலர் சேனை பொருது அழிய சிலையால் மராமரம் எய்த தேவனை சிக்கென நாடுதிரேல் தலையால் குரக்கினம் தாங்கிச் சென்று தடவரை கொண்டு அடைப்ப அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை அங்குத்தை கண்டார் உளர்.
பாசுரம் முன்னூற்றி முப்பத்தி ஒன்று. தோயம் பரந்த நடுவு சூழலில் தொல்லை வடிவு கொண்ட மாயக் குழவி அதனை நாடுரில் வம்மின் சுவடு உரைக்கேன் ஆயர் மடமகள் பின்னைக்கு ஆகி அடல் விடை ஏழினையும் வீயப் பொருது வியர்த்து நின்றானை மெய்ம்மையே கண்டார் உளர். பாசுரம் முன்னூற்றி முப்பத்தி இரண்டு. நீர் ஏறு செஞ்சடை நீலகண்டனும் நான்முகனும் முறையால் சீர் ஏறு வாசகம் செய்ய நின்ற திருமாலை நாடுதிரேல் வார் ஏறு கொங்கை உருப்பிணியை வலியப் பிடித்து கொண்டு தேர் ஏற்றி சேனை நடுவு போர் செய்ய சிக்கெனக் கண்டார் உளர். பாசுரம் முன்னூற்றி முப்பத்தி மூணு. பொல்லா வடிவு உடை பேய்ச்சி துஞ்ச புணர்முலை வாய்மடுக்க வல்லானை மாமணி வண்ணனை மருவும் இடம் நாடுதிரேல் பல்லாயிரம் பெருந்தேவி மாரோடு பவ்வம் எரி துவரை எல்லாரும் சூழ சிங்காசனத்தே இருந்தானை கண்டார் உளர். பாசுரம் முன்னூற்றி முப்பத்தி நாலு. வெள்ளை விழிசங்கு வெஞ்சுடர் திருச்சக்கரம் ஏந்து கையன் உள்ள இடம் வினவில் உமக்கு இறை வம்மின் சுவடு உரைக்கேன் வெள்ளைப் புரவி குரக்கு வெல்கொடித் தேர் மிசை முன்பு நின்று சல்லப் படை துணையாகி பாரதம் கைசெய்யக் கண்டார் உளர். பாசுரம் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து. நாழிகை கூறி இட்டு காத்து நின்ற அரசர்கள் தம் முகப்பே நாழிகை போகப் படை பொருதவன் தேவகி தன் சிறுவன் ஆழிகொண்டு அன்று இரவி மறைப்ப சயத்திரதன் தலையை பாலில் உருளப் படை பொருதவன் பக்கமே கண்டார் உளர். பாசுரம் முன்னூற்றி முப்பத்தி ஆறு. மண்ணும் மலையும் மறிகடலும் மற்றும் யாவும் எல்லாம் திண்ணம் விழுங்கி உமிழ்ந்த தேவனை சிக்கென நாடுதிரேல் என்னற்கு அரியது ஓர் ஏனம் ஆகி இரு நிலம் புக்கு இடந்து வண்ணக் கருங்குழல் மாதரோடு மணந்தானை கண்டார் உளர்.
பாசுரம் முன்னூற்றி முப்பத்தி ஏழு. கரிய முகில் புரைமேனியானை கண்ட சுவடு உரைத்து புரவி முகம் செய்து சென்னல் ஓங்கி விலை கழனி புதுவை திருவில் பொலி மறைவாணன் பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும் பரவுமனம் உடைப்பத்தர் உள்ளார் பரமனடி சேர்வார்களே. இந்த பாசுரங்களுடைய பலனை பெரியாழ்வார் கடைசி பாசுரத்தில் கொடுத்துருக்குறாருங்க. முந்நூற்றி முப்பத்தி ஏழாவது பாசுரத்தினுடைய பொருள் என்னன்னு பார்ப்போம். திருமாலை காண வேண்டுமென்று தேடுகிறவர்களுக்கு அப்பெருமானை பார்த்த அடையாளங்களைச் சொல்லி வளப்பம் பொருந்திய ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த பெரியாழ்வார் அருளிச் செய்த பாமாலையாகிய இப்பத்தும் தோத்திரம் செய்வோர் பரம்பொருளின் திருவடிகளை அடைவார்கள். அதாவது பெருமாளுடைய திருவடிகளை அடைவார்களாங்க இந்த பாசுரங்களை சொல்கிறவங்க. அதனால் நம்ம இந்த பாசுரங்களை சேவிச்சுட்டு நம்மளும் பெருமாளுடைய திரு அடிவைகளை திருவடிகளை போய் சேருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பாசுரங்களை நாமளும் படிப்போங்க. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் அதனுடைய பாசுரங்களையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். ஓம் நமோ நாராயணாய.